ஹாய் கைஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம ஈரோட்டோட டாப் டென் tourist places எது எது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது ஈரோடு கோட்டை. இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது ஈரோடு அரசு அருங்காட்சியகம். இந்த வரிசையில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கொடுவேரி டேம். இந்த வரிசையில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடியது பவானிசேகர் டேம். இந்த வரிசையில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். இந்த வரிசையில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோவில். இந்த வரிசையில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடியது திண்டல் முருகன் கோவில். இந்த வரிசையில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது பவானி சங்கமேஸ்வரர் கோவில். இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது சென்னிமலை முருகன் கோவில். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது பண்ணாரி மாரியம்மன் கோவில்.